வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஐயனார். நம்மளது களை கொத்திக்கிற நெல்லுக்கு ஆளுங்களுக்கு ஜூஸ் வாங்கி போகிறேன். ஸ்லைஸ் பாருங்கள், வெயில் தாங்கலை, அதனால் ஸ்லைஸ் வாங்கின சொன்னாங்க. கூல்ட்ரிங்க்ஸு வாங்கி போக போகிறோம், வாங்கி போய் கொடுக்க போகிறோம். வாங்க, நம்மளது களை கொத்திக்கிறோம். இதெல்லாம் கொத்தியாச்சு, இன்னும் கொஞ்சம் தாங்க இது. ஒரு ரெண்டு ஆள் மட்டும் இன்றைக்கி வந்து கொத்துறாங்க. குறைய தான் குறைய கொத்துறாங்க பாருங்கள் ரெண்டு பேரும். இன்றைக்கி வேலை தாங்க. இந்தாங்க ஜூஸு
யாரு?
அண்ணி, இந்தாங்க
ஓ, போட்டா வேற யாரா கூப்பிட்டு?
பாருங்க. அடிக்கிற வெயிலில் களை கொத்தி பாவம் மாலில் அவங்களால. அதனால் நம்ம ஒரு ஜூஸ் வாங்கி வந்து கொடுத்துக்கிறோம், கொடுக்க போகிறோம். வாங்க வாங்க வாங்க.
ஏன் அவ வராளன்னா இருறா, நீ வேற மாமா.
இந்த மாதிரி காடி எதாவது வச்சுக்கிடுங்க.
ஐநூறு வண்டியிலே போயிடுவாங்க, வருவாங்க.
சும்மா இருக்கு இருக்கு சொன்னாப்புல.
கேக் கொத்துறீங்களா? எங்கள் மேலே தான் கொத்தணுமாண்ணா?
ஏ கொத்தல்றா, இதாண்டா கொஞ்சம் வேற.
எம்ம போய் போய் அவனுக்கு எதாவது பொத பொத பொதன்னு ஏறணும்.
அது
மடமானு குடிச்சிட்டு கொத்துங்க.
எதைத்தான் சொன்னாங்க.
ஆ ஆ
போய் நம்ம மாடு மேய்க்கணும்.
எங்க மாடு மேய்க்குங்க?
பாருங்க நண்பர்களே, அவ்வளோதாங்க.
அவனுக்கு வேணாமா?
இதான் நம்ம சோளம். இன்னும் கொஞ்சம் தாங்க இது.
அண்ணாச்சி நீ குடிக்கல?
கொத்திட்டு குடிப்பாங்க. அந்த குடிக்கிறேன், நீங்கள் குடிச்சிட்டு கொடுங்க. அவ்வளோதான் நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மீண்டும். பாய் பாய். அண்ணி பாய் சொல்லு.